ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது புலன் காட்சி. புலன் காட்சினா என்னென்னா, புலன் உணர்வு கூட்டல் பொருள் அறிதல். புலன் உணர்வு கூட்டல் பொருள் அறிதல். எடுத்துக்காட்டு வந்து இப்போ புலன் உணர்வுக்கு வந்து ஏதோ பொசுங்குவதால் ஏற்படும் மணத்தை பெறுதல். ஆனால் புலன் காட்சினா என்னென்னா, அம்மணம் வந்து ரப்பர் பொசுங்குவதால் ஏற்பட்டது என்று உணர்வது தான் புலன் காட்சி. ஏதோ பொசுங்குவதால் தான் மணம் வர, நம்ம வாசம் வருது அப்படின்ட்டு உணர்றது வந்து புலன் உணர்வு. ஆனால் அம்மணம் வந்து அந்த வாசனை வந்து ரப்பர் பொசுங்குவதால் தான் ஏற்பட்டது என்று உணர்வு வந்து புலன் காட்சி. இதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. முர்பி புலன் காட்சியில் வந்து பேர் வந்து முர்பி. அவங்க புலன் காட்சி 4 கூறுகள் சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு, புலன் உறுப்புகளால் பெறப்பட்ட புலன் உணர்வு சென்சேஷன். புலன் உறுப்புகளால் பெறப்பட்ட புலன் உணர்வு சென்சேஷன் யார் கூறுகிறார்? முர்பி. புலன் உணர்வுகளது மாறுபட்ட தன்மைகள், அவற்றின் வலு ஆகியவற்றை உணரும் திறனுள்ள நரம்பு மண்டலம். நமது முந்தைய அனுபவங்கள் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ். அடுத்தது புலன் உணர்வை பெறும்போது நம்மிடம் காணப்படும் மனநிலை. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு பொருளை நாம் எவ்வாறு காண விரும்புகிறோமோ அப்பொருள் அவ்வாறே நமக்கு காட்சியளிக்கிறது. இப்போ நம்ம ஒரு பொருளை பார்க்குறோம், அது வந்து முழுமையாக நமக்கு வந்து அது காட்சியளிக்கிறது. இதுதான் இது புலன் உணர்வு. புலன் காட்சின்ட்டு யார் சொல்கிறா? முர்பி அவங்க சொல்கிறாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து புலன் காட்சி முறைப்படுத்தும் நியதிகளை பற்றி பார்க்கலாம். லாஸ் ஆஃப் பெர்செப்சுவல் ஆர்கனைசேஷன் பார்க்க போகிறோம். விதிகள் முக்கியமான 5 இது இருக்குது, 5 விதி இருக்குது. முழுமை காட்சி விதி, அண்மை விதி, ஒப்புடைமை விதி, மூட்ட விதி, தொடர்ச்சி விதி. முழுமை காட்சி விதின்னு சொல்லும்போது கெஸ்டால்ட் முழுமைனால கெஸ்டால்ட் அவருடைய கொள்கையின்படி வந்து புலன் காட்சி வந்து முழுமையாக பெற்று விளங்குறதுன்னு சொல்கிறாரு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இது வந்து வட்டம், முக்கோணம், சதுரம் அப்படி நம்ம சொல்ல மாட்டோம். இதை பார்த்தோன்னே நமக்கு வந்து ஒரு முழுமை ஃபேஸ் முகம் போன்று காணப்படுது. அது வந்து அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, முழு இந்த புலன் காட்சி நம்ம பார்த்த உடனே ஒரு ஃபேஸ், அப்போ முழுமையாக பெற்று விளங்குறதுன்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு அண்மை விதி. அதில் வந்து நம்ம என்ன பார்க்கும்போது அருகருகே இருக்கும் பொருட்கள்லாம் நமக்கு வந்து ஒரு குழுவாக தெரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த படத்தில் பாருங்கள், 12 செங்குத்து கோடுகள் நமது கண் முன்னாக வந்து 3 கோடுகளாக கொண்ட 4 தொகுதியாக காணப்படுது. ஆனால் வந்து இது வந்து நம்ம பார்க்கும்போது தனித்தனியாக ஒரு குழுவாக இருந்தமே தான் தெரியுது. அதனால தான் அவர் சொல்லியிருக்காரு, அந்த அண்மை விதியில் வந்து அருகருகே இருக்கும் பொருள் வந்து நமக்கு ஒரு குழுவாக தோன்றுது, புலன் காட்சி அளிக்குதுன்னு அண்மை விதியில் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து ஒப்புடைமை விதி. ஒப்புடைமை விதியில் என்ன பார்க்குறோன்னா, இப்போ வந்து இந்த படத்தை பார்த்தா தெரியும். இந்த படத்தில் முக்கோணம், வட்டம் எல்லாம் வந்து கிடைமட்டமாக நமக்கு என்ன செய்யுது தெரியுது. இதே இது ஒப்புமைப்படுத்தி இந்த சைடு பார்க்கும்போது செங்குத்தாக தெரியுது. இதுதான் ஒப்புடைமை விதி. காணப்படும் பொருட்களின் உருவ ஒற்றுமைக்கு ஏற்ப அவற்றை வகைப்படுத்தி குழுவாக என்றோம். நம்ம வந்து உருவ ஒற்றுமைக்கு ஏற்ப அவற்றை வகைப்படுத்தி நம்ம குழுவாக எண்ணி அறிகிறோம். இது வந்து இங்கே வந்து கிடைமட்டமாக இருக்குது, இங்கே வந்து செங்குத்தாக இருக்கிறது. மூட்ட விதி. மூட்ட விதின்னு சொல்லும்போது குறுகிய இடைவெளிகளை பூர்த்தி செய்து காணும் பொருட்களை முழுமைப்படுத்தி காணும் தன்மை தான் மூட்ட விதி என்கிறோம். இப்போ வந்து இதில் வந்து படத்தை பாருங்கள். இதில் வந்து இது வந்து ஆனால் வந்து இது வந்து நம்ம ஒரு இதை என்ன நினைக்கிறோம், ஒரு முக்கோணமாக தான் நமக்கு என்னது தெரியுது. அதனால தான் குறுகிய இடைவெளிகளை பூர்த்தி செய்து காணும் பொருட்களை கூட நம்ம முழுமைப்படுத்தி காணும் தன்மை தான் என்னது மூட்ட விதின்னு சொல்கிறார் அவர். நெக்ஸ்ட்டு இது தொடர்ச்சி விதி. தொடர்ச்சி என்பது ஒரு கோடானது ஒரு குறிப்பிட்ட திசையில் ஆரம்பித்து அதே திசையில் தொடரும் வகையில் நாம் காண்பதை குறிக்கிறது. நமது மூளை வந்து தொடர்ச்சியாக செல்லும் கோடுகளை ஒரே முழுமையான அமைப்பாக தான் நினைச்சது காண்கிறது. இவ்வளோ தான் புலன் காட்சியுடைய முறைப்படுத்தும் நியதிகள். திரிபு காட்சி. புலன் காட்சியில் ஏற்படும் திரிபு காட்சினா என்னென்னா, இந்த என்னது ஒரு தூண்டல் வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படுமேயானால் அதனை தான் என்னது திரிபு காட்சி என்கிறோம். திரிபு காட்சி கேட்கலாம். அது ஒரு தூண்டலை வந்து நம்ம தவறாக புரிந்து கொள்ளப்படும் இருந்தால் அதில் தான் நினைச்சிடும் திரிபு காட்சி என்கிறோம். இல்லுஸ்ட்ரேஷன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லும்போது இப்போ வந்து ரயில், நம்ம ரயில் இந்த ரயில் நிலையத்தில் நிற்கும்போது ரயில் வந்து நகர்வது போன்றே நமக்கு தெரியும். அது வந்து போகாது, ஆனால் வந்து அது என்ன ரயில் போயிட்டுருக்க மாதிரியே நமக்கு வந்து தெரியும். இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது காசு தொலைச்சவனுக்கு வந்து அந்த காசை வந்து நம்ம வந்து இது பண்ணணும், தேடணுன்ட்டு அவன் எதை பார்த்தாலும் ஒரு இது அவன் வந்து உலோக நாணயத்தை எது இருந்து பார்த்தாலுமே என்னது ஒரு தொலைத்தவனுக்கு வந்து ஒரு கீழே கிடக்கிற ஒரு பளபளப்பான தகடு கூட அவருக்கு அந்த அவன் காணாமல் போனவருக்கு எப்படி தெரியும், அது ஒரு நாணயமாக தான் தெரியும். இதுதான் என்னது திரிபு காட்சிக்கு எக்ஸாம்பிள். இது வந்து திரிபு காட்சி வந்து பல வகைப்படும். எடுத்துக்காட்டாக இங்கே ஒரு 4 இது கொடுத்துருக்குறாங்க. இயக்க திரிபு காட்சிகள். இதுனா என்னென்னா உண்மையில் நிலைத்திருக்கும் ஒரு ஒளி தூண்டல் தானே நகர்வது போன்று தோன்றுவதுதான் இயக்க திரிபு காட்சிகள். உண்மையில் நிலைத்திருக்கும் ஒரு ஒளி தூண்டல் தானே நகர்வது போன்று தோணும். பார்வை கோண திரிபு காட்சி. இரு இணைக்கோடுகள் தொலைவில் ஒன்று சேர்வது போன்று தோன்றும். இரு இணைக்கோடுகள் வந்து தொலைவில் இருந்தால் நமக்கு அது வந்து ஒன்று சேர்வது போன்று தான் எனக்கு தோன்றும். மாற்று தோற்றங்கள். முல்லர், லைர், ஜோல்னர் போன்றோரின் பெயர்களான பார்வை திரிபு காட்சிகள். இந்த பார்வை திரிபு காட்சிகள் வந்து படம் கீழே கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தை பார்த்துக்கிடுங்க. சப்போஸ் இந்த படத்தை கொடுத்து கூட கேட்கலாம், இது என்ன திரிபு காட்சின்ட்டு பார்த்துக்கிடுங்க. Thanks all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.